தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாட்டிற்கான தேர்வு செய்யப்பட்ட 85 ஏக்கரில் பூமி பூஜை பந்தக்காலினை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நட்டார். பல்வேறு கோவில்கள், மசூதிகள், தேவாலயங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் அரசியல் மாநாடு வரக்கூடிய 27ஆம் தேதி நடைபெறுகிறது. மாநாட்டிற்கு பந்தல்கால் நடும் விழாவானது இன்று நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று விக்கிரவாண்டி அருகேயுள்ள வி சாலையில் தேர்வு செய்யப்பட்ட 85 ஏக்கர் நிலப்பரப்பில் பந்தக்கால் நடும் விழாவானது அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. பந்தக்கால் நடும் விழாவில் கும்பகோணம், தஞ்சாவூர், திருப்பூர், வேலூர், ஊட்டி, கும்பகோணம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்த நிர்வாகிகள் தங்கள் ஊரில் உள்ள முக்கிய கோவில்கள், தேவாலயங்கள், மசூதிகளில் இருந்து புனித நீர் கொண்டுவரப்பட்டு பந்தக்கால் நட்ட இடத்தில் ஊற்றப்பட்டது. பந்தல்காலினை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மாநாடு நடைபெறும் இடத்தில் நட்டார். பந்தக்கால் நடும் விழாவில் 1000க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு பந்தக்கால் நட்ட இடத்தில் செல்பி எடுத்துக் கொண்டு சென்றனர். பந்தக்கால் நடும் விழாவை மாநாடு போல் அமைந்துள்ளதாக கட்சி நிர்வாகிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
இறங்கிட்டு.